அனைவருக்கும் வணக்கம். பிடிபிஆர்டியினுடைய Certificate வெரிஃபிகேஷன், அதாவது ஆதி திராவிடர் நல இயக்குநரகம் மூலமாக Certificate வெரிஃபிகேஷனுக்கு இருபத்தி ஆறாம் தேதி நாளைக்கு அழைப்புதல் வந்து விடுத்திருக்காங்க. ஸோ யா எந்தெந்த ஆவணங்கள்லாம் அதுக்கு நமக்கு தேவை அப்படிங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கல்வி சான்றிதழ் அசல் மற்றும் நகல் ரெண்டு பிரதிகள், அசல் இருக்கணும், ஜெராக்ஸ் நகல் வந்து ரெண்டு பிரதிகள், ரெண்டு காப்பி இருக்கணும். தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ் அசல் மற்றும் நகல், நகலாக இருந்தால் ரெண்டு பிரதிகள் இருக்கணும். மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்று அசல் மற்றும் நகல் ரெண்டு பிரதிகள். ஆசிரியர் தகுதி சான்று அசல் மற்றும் நகல் ரெண்டு பிரதிகள். அதே மாதிரி அது டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பீங்களா, அதுதான் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து வந்து இனச்சான்று கம்யூனிட்டி Certificate அசல் மற்றும் நகல் ரெண்டு பிரதிகள். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் வழங்கப்பட்ட துறை ஒதுக்கீடு, எந்த துறையின் கீழ உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அப்புறம் உங்களோட புகைப்படம் இரண்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு. ஸோ இந்த ஆவணங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தால் கூட எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே போய் டாக்குமெண்ட் ஏதாவது இல்லை அப்படின்னா நீங்கள் பதட்டமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா வந்து சென்னை கார்பரேஷனில் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் வந்து இன்னும் அதிகமாக இருந்தது, இதில் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.